வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, அதாவது பூரட்டாதி, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி 2025 வருட கிரக பயிற்சிகளுடைய செயல்பாட்டுடன் இருக்கும் பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னுடைய பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நாங்கள் கேரளா அமைப்பில் எல்லாத்துக்குமே சங்கல்ப முறையில் எல்லா பூஜையும் பண்ணித்தரோம் கோவில்களில். அதாவது கணபதி ஹோமம், பாக்கிய சுகிர்த்து ஹோமம், பாக்கிய சுகிர்த்து பூஜை, ரத்த புஷ்பாஞ்சலி, அதே போல் மிருத்யுஞ்சய ஹோமம், இது எல்லாமே எல்லா கோயில்லையும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அப்போது உங்களுக்கு அந்த பூஜா முறைகள் தேவைப்பட்டாலும் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, என்னுடைய முகவரி இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பெயர், ஊர், வீட்டு நம்பர், வீடு, இது எல்லாத்தையுமே சொல்லி உங்களுக்கு அந்த பூஜை முடிஞ்சு பிரசாதம் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சு கொடுத்துருவோம். அந்த பிரசாதத்தை நீங்கள் கோமயத்தில் மிக்ஸ் பண்ணிட்டோ இல்லை மழை வெள்ளத்தில் மிக்ஸ் பண்ணிட்டோ உங்கள் வீட்டில் தெளிச்சிங்கன்னா நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கும், நல்ல ஒரு குபேர ஐஸ்வர்யம் வரும். சரி, நாம் மீண்டும் பதிவுக்கு போகலாம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களுக்கு 2025 பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, 2025 பொதுவா நல்லாவே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல வழிகள் பிறக்கும் காலகட்டமாக இந்த 2025 உங்களுக்கு இருக்கும். வரும் மாற்றங்கள் உங்களுக்கே அற்புதமாகவும் ஆச்சரியமாகவும் தெரியும். ஆனால் உங்கள் வேலைகளில் ஆணவம் கூடாது. படிக்கும் மாணவ மாணவிகள் வளர வளர நல்ல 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 முன்னேற்றங்கள், மாற்றங்கள், நினைத்தது போல் ஆசிரியர் ஆசிரியை கிடைக்க வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நினைத்தபடி படிக்கும் படிப்பு கிடைக்கும் முயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் நல்ல முயற்சிகளை கையில் எடுத்தால் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். படிக்கும் குழந்தைகளுக்கு. தனியார் கம்பெனிகளில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு நினைத்தது போல் இடமாற்றம், வேலை மாற்றம், நமக்கு சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். நல்ல முன்னேற்றமான காலமாகவும் இருக்கும். சில பேருக்கு உயர்வான பதவி பொறுப்பு வரும் வாய்ப்பு தெரிகிறது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட தேவைகளுக்கு உண்டான முன்னேற்றம் தெரிகிறது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட தேவைகளுக்கு முன்னேற்றம் தெரிகிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நூதனமான ரகசியமான விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். நூதனமான ரகசியமான விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். அப்போ அதே போல நம்ம புதிய புது புது தொழில்கள் கிடைக்க நடத்த வாய்ப்பு இருக்கிறது. புது புது தொழில்கள் கிடைக்க நடத்த வாய்ப்பு இருக்கிறது. அப்போ ஒரு புது தொழில் புது முயற்சியில நாம இறங்குறப்போ அதை குறித்து முழுவதும் தகவல் சேகரித்த பிறகு செய்வது சிறப்பு. இல்லை என்றால் அதில் மோசமான சூழ்நிலை வரும். குடும்பத்தில் சந்தோஷம் வரும் வாய்ப்பு இருக்கிறது. வாஸ்துவத்தில் உங்கள் வாழ்க்கையில் அதி அபூர்வமான மாற்றங்கள் வரும் அமைப்பு காண்கிறது. வாஸ்துவத்தில் உங்கள் வாழ்க்கையில் அதி அபூர்வமான மாற்றங்கள் வரும் வாய்ப்பு காண்கிறது. அதனால் எல்லா விஷயத்திலும் நல்ல கண்காணிப்பு வேண்டும். எல்லா விஷயத்திலும் நல்ல கண்காணிப்பு வேண்டும். உங்கள் குடும்ப கோவில், குலதெய்வம், நாகதெய்வ வழிபாடு, ஆன்மீக யாத்திரைகள் இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக நீங்க பெண்டிங் வச்சிருந்தா கூட அதை நடத்திக்கிங்க. பெண்டிங் இல்லாம பாத்துக்கணும் நம்மளுடைய தெய்வ சம்பந்தப்பட்ட காரியத்துல. அதே மாதிரி உங்களுக்கு தெய்வ காரியங்களில் கவனம் எடுத்து வழிபாடுகள் தொடர்ச்சியாக செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பலன் தரும். எப்படி நாகதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, குடும்ப கோவில் வழிபாடு, அதே மாதிரி ஊர் எல்லையில் இருக்கிற கோவில் வழிபாடெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு ராஜவசிய சக்கரம், ராஜவசிய சுதர்சன சக்கரம் வீட்டில் வச்சு டெய்லி வழிபட்டோம்னா குடும்பத்துல நமக்கு நல்ல நல்ல முன்னேற்றம் வரும். அதே மாதிரி அந்த வசிய சக்கரத்தையே தாயத்தா பண்ணி கழுத்துல போட்டுக்கிட்டோம் அப்படின்னம்னா இன்னும் நமக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதெல்லாம் உங்களுடைய தேவைகள் இருந்தால் அதை நீங்கள் செய்யலாம். அதற்கும் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணீங்கன்னா அதுக்குண்டான தகவல் எல்லாம் கிடைக்கும். அப்போ அதே போல அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு, அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வரும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு துறைக்கும் இந்த வருடம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஜாக்கிரதையாக இருந்தால் சாதனையாளராக மாறலாம். அப்போ முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்த்துக்கள்.